முற்று முழுதுமாக வேலை தடைப்பட்டிருக்கு. இந்திய இராணுவம் எவருமே இல்லை.
முதல் இரும்பு பாலங்களாலும் சீமெந்தாலும்
நாங்கள் எதிரியையும் அரவணைச்சு கொண்டு
கடுஞ்சிரமம் எதியாக செய்தரோம்.
இந்தியன் இராணுவம் இராணுவம்னா India India.
முதல்ல இருக்கு கான்கிரீட் போட்டு போய் இந்த அதை கலட்டி
ம்
சரியாக சீர் செய்திருந்தால் இதில் பிரச்சனை வந்திருக்காதானே.
வாய்ந்த இருக்க வடக்கின் வசந்தத்தில்
வந்து போய் மக்கள் அனைவரும் இன்றைய தினம் அவ்வளவு கோபத்துக்கு உட்பட்டு.
அதை நீங்கள் இதில் காட்டல. அது வேணும்னு கேட்டால் அது புது பாலம்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜு. நாங்கள் நிற்கிற இடம் கிளிநொச்சி மாவட்டத்தில் எங்களுடைய அந்த பரந்தனூடாக முல்லைத்தீவு பயணிக்கிற பாலம் புனரமைப்பு வேலை நடக்கிற அந்த இடத்துல தான் நிற்கிறோம். இன்றைய தினம் ஒரு வித்தியாசமான விடயம் இங்கே. அதாவது இன்றைய தினம் முற்று முழுதுமாக வேலை தடைப்பட்டிருக்கு. எந்த ஒரு வேலையுமே யாருமே செய்யலை. குறிப்பாக சொல்லுவோம்னா இதில் இந்திய இராணுவம் எவருமே இல்லை. நீங்கள் பார்க்கலாம், இந்த இடத்துல நான் காணொலியில் வடிவாக உங்களுக்கு காட்டுறேன். முற்று முழுதாக வேலை தடைப்பட்டு நிறுத்தப்பட்டு கிடக்கு. இந்திய இராணுவம் எவருமே இந்த வேலை செய்கிற இந்த தளத்தில் யாருமே இல்லை. அந்த ஐபிஎம் இருக்கிற அந்த வேலைகள் தான் தொடர்ந்து நடக்குது. என்ன காரணம் திடீரென இந்த வேலைகள் நிறுத்தப்பட்டதுக்கு என்ன காரணம்? இந்திய இராணுவம் ஏன் இந்த இடங்கள்ல இல்லை? அந்த தொடர்ந்து இந்த காணொலி ஊடாக பார்ப்போம். அதோட மக்கள் அனைவரும் இன்றைய தினம் அவ்வளவு கோபத்துக்கு உட்பட்டு தான் இருக்கணும். அவங்களோட கதை கேட்க சொன்னவங்க அவ்வளவு சிரமத்துக்குள்ளாகி வைத்தியசாலை போகிறதா இருக்கலாம், பாடசாலை போகிறதா இருக்கலாம், தங்களுடைய அத்தியாவசிய தேவையான முதற்கட்ட பணிகளை போய் முடிப்பதே அவ்வளவு கஷ்டம்னு சொல்கிறாங்க. முற்று முழுதாக ஒரு புதிய பாதை ஒன்று அமைக்கப்பட்டிருக்கு மக்கள் போகிறதுக்கும். அது என்ன நடக்குது, ஏன் வேலை இடைநிறுத்தப்பட்டிருக்கிறத தொடர்ந்து இந்த காணொலி ஊடாக பார்ப்போம். பாருங்க, இந்த இடம்தான் அந்த இடம். அதாவது இந்த புனரமைப்பு வேலைகள் இடம்பெற இடம். இந்த இடங்கள்ல இரண்டு ஆம்புலன்ஸ் முன்னுக்கு விட்டுருக்காங்க. அதோட இதுதான் இந்த இடங்கள்ல இருந்து தான் அந்த எங்களுடைய இந்திய இராணுவம் வேலை பணிபுரிஞ்சிருக்கிறாங்க. ஆனால் இன்றைய தினம் பாருங்க, எவருமே இல்லை. இதில் இலங்கை இராணுவம் பாதுகாப்புக்காக நிற்கிறோம். அங்கால அந்த ஐபிஎம் இருக்கிற வேலைகள் இடம்பெறுது. பாருங்க, அந்த பால கட்டுமானத்துக்கான தேவையான அந்த பொருட்கள் எல்லாமே அதில் இருக்குது. ஆனால் எவருமே வேலை செய்கிற இடத்துல இல்லை. பாருங்க. அண்ணா வணக்கம். அண்ணா அண்ணா எங்கேருந்து வாரீங்க?
வணக்கம். தண்டாவளை
கிட்டத்தட்ட அண்டாவளின்றது கிளிநொச்சி மாவட்டம் இது பக்கத்தில் தானே.
கிளிநொச்சி மாவட்டம் கிளிநொச்சி மாவட்டம்.
இன்னொரு விடயம்னா, இந்த பாலம் இருக்குது தானே, இந்த பாலம் இப்போ இந்த பழுதடைந்த பாலம் எப்போ அமைக்கப்பட்டது?
ஓ,
குறிப்பாக நீங்கள் ஆண்டாண்டில் எப்போ அமைக்கப்பட்டது?
இது வந்து மீள குடியேறின பிறகு அரசாங்கத்தால் அமைக்கப்பட்டது. வேறு நாட்டு இந்த உதவிகளோட
குறிப்பாக நீங்கள் மீள சொல்றது ஒரு ரெண்டாயிரத்துக்கு பிறகு தானே?
ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு
மகிந்த இருக்கு தானே.
வாய்ந்த இருக்க வடக்கின் வசந்தத்தில் வந்து பல வேலை திட்டங்கள் நடைபெற்றது. அப்போ இந்த பாலங்களை செய்யப்பட்டன.
அப்ப இதுக்கு முதல் இதுல பாலம் முதல் இருந்ததா வேற பாலம்?
பாலம் இருந்த பாலம் இருந்த சகல இருந்த பாலங்களை தான் திருப்பி புனரமைச்சதை ஒழிய, அதாவது பாலம் வந்து இது அதாவது கடந்து செல்றதுக்குரிய பாலம் தற்காலிகமாக இருந்தது தான்.
அது அது எப்படி? அது
அது வந்து முதல் இரும்பு பாலங்களாக சீமெந்தால டெம்பரரியாக முதல் இருந்த பாதையிலேருந்து இப்போ நூற்றுக்கு நூறு வித்தியாசமாக தான் பாதை இருக்குது. முதல் இருந்தெல்லாம் குண்டும் குழியாக இருந்தது. இப்போ எல்லாம் புனரமைக்கப்பட்ட பாதையில் இதிலெல்லாம் பாலங்களும் முழுக்க மீள் அமைப்பு செய்யப்பட்ட பாலம்.
ஆ முழு பாலமுமே நீங்க சொல்றது இந்த வீதி போடேக்க
வீதி போடைக்குள்ள முழுக்க செய்யப்பட்டு முழுக்க பாலங்களும் திருப்ப செய்யப்பட்ட பாலங்கள் தான்.
ம் செய்யப்பட்டது.
பழைய பாலங்கள் எதுவுமே இல்லை.
இல்ல இதுல கிட்டத்தட்ட இந்த வீதியில எத்தனை பாலம் இருக்கும் குறிப்பா?
இது நம்ம இந்த வீதி முல்லைத்தீவு மட்டும் இருக்க நிறைய பாலங்கள் இருக்கு.
இல்ல முழு பாலமுமே புதுசாக அமைக்கப்பட்டதுதான்
ஓ, முழு பாலங்களும் புதுவாக அமைக்கப்பட்டது. அதை நீங்கள் பார்க்க தெரிஞ்சு கொள்ளலாம். பிரச்சனை காலத்தில் இதில் ஒரு அதன் செல் தாக்குதல் இருந்திருந்தால் அதன் தடயங்கள் இருக்குது. நீங்கள் அதை கண்டுகொள்ளலாம். இப்போ என்னென்னா பாலங்கள் எல்லாம் புனரமைக்கப்பட்டிருக்குது. ஆன முறையில் நீங்கள் இதை தடயமாக கண்டு சொன்னால் இது பழைய பாலம் வந்து நீங்கள் கண்டுகொள்ளலாம். என்னென்னா பிரச்சனை காலத்தில் இருந்திருந்தால் அதில் செல்லோ ஏதோ ஒன்று ரவுண்ட்ஸ் அடித்து ஏதோ ஒரு தடயம் ஒன்று படு ஒன்று இருந்திருக்கு.
இருந்திருக்கு.
அதை நீங்கள் இதில் காட்டல. அது வேணும்னு கேட்டால் அது புது பாலம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு மேலே வைக்கப்பட்ட பாலம்.
ஆஹ் அதான் நான் என்னடா இது உறுதிப்படுத்தப்பட்டது. கிட்டத்தட்ட நீங்க சொல்ற மாதிரி நிறைய பேர் இந்த விஷயம் சொன்னாங்க, நிறைய பேர் இல்ல இது பழைய பாலம் தான், வீதிகள் மட்டும்தான் புனரமைக்கப்பட்டதுன்னு சொன்னாங்க.
இல்லை இல்லை இல்லை, சகல பாலமும் புனரமைக்கப்பட்டது.
இல்ல மற்றது முக்கியமா இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட கேட்டே ஆகணும். இந்த பாலம் கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் நிறைய காலமா செய்யப்படுது. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன? கிட்டத்தட்ட ஏழு இல்ல இப்ப நிறைய காலம் இந்த புது இந்த பாலம் உடைஞ்சது பிறகு இப்ப ஒரு ஏழு எட்டு நாளா இதை செய்யணும், செய்து முடியல.
இந்த பாலம் செய்ய நிறைய காலம் செய்யலை.
இது சம்பந்தமா உங்களோட கருத்து?
இது சம்பந்தமாக தான் முதல் செய்யப்பட்ட பாலத்தை அதை அகற்றுறது தான் இந்த இராணுவத்தின் முதல் நடவடிக்கை. அது வந்து கொஞ்சம் காலதாமதம். ஏன்னா இந்த வேலை திட்டங்கள் அப்படி இப்போ கொஞ்சம் பலமாக இருந்தபடியால் அதை அகற்றி புது பாலம் டெம்பரரி பாலம் அமைக்கல அந்த பழைய பாலத்தை அகற்றுறதுக்கு காலதாமதம் எடுக்குது.
அதுக்கு என்ன ஏன் காலதாமதம் அகற்றுறதுக்கு இவ்வளவு நேரம்?
அந்த அப்படி நீராக பாலம் இருக்குமா இருந்திருந்தால் கழட்டி கொள்ளலாம். அது வந்து அனர்த்தத்தால் ஒரு பக்கம் இறங்கி ஒரு பக்கம் ஏறி துண்டுப்பட்டு இருக்கிற போது அதை கிணற வாகனத்தை பயன்படுத்தி செய்யக்குள்ள கொஞ்சம் காலதாமதம்.
ஆஹ்
இப்போ ஒரு வாகனத்தை நாங்கள் அடிச்சு உடைச்சு போட்டு கலட்டுறதுக்கும் அப்படியே விட்டு கலட்டுறதுக்கும் வித்தியாசம் இருக்குதான். அதே மாதிரி இது பாதிக்கப்பட்ட வாகனத்தை கலட்டுறது கொஞ்சம் வாகனம்
ஏனண்டா மக்கள் நிறைய விமர்சனங்க அதுல போகைக்கெல்லாம் நாங்க நிக்க மக்கள் அவ்வளவு பேசி என்னடா என்ன மக்கள் தெரியும் தானே.
இல்லை இல்லை அதை இதை சொல்ல என்னன்னா இப்போ இந்த அரசாங்கம் செய்கிறதுக்கு தாமதம் எடுக்குமெண்டோ இல்லை இதுக்காக வெளிநாட்டு இராணுவங்களை கொண்டு வந்து வெளிநாட்டு இராணுவங்கள் வந்து செய்யணும், அதில் பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த கலட்டி செய்கிறதுக்கு இப்போ வேகமாக செய்யணும்னு நினைச்சு இப்போ செய்துட்டு போனால் நம் இனியும் மழை பெய்யும், வெள்ளங்கள் வரலாம். அதுக்கேற்ற மாதிரி செய்யணும். என்னடா நீ இதை வந்து உடனடியாக அடுத்த புது புது பாலம் செய்ய போகிறது இப்போதைக்கு சாத்தியமாகாது. அப்போ அதுவரையும் இந்த பாலம் பாவிக்க வேணுமென்ற ரீதியில் சரியான முறையில் செய்யணும்.
சரியா.
அதுக்காக தான் அவை அந்த காலதாமதம் எடுத்தாலும் அது சரியாக செய்யணுமன்றதுக்காக அவை காலதாமதம் எடுத்துக்கணும்.
ஓ மற்றது இன்னொரு விடயம்னா இந்த பாலம் இந்திய ராணுவம் செய்யறது சம்பந்தமா உங்களுடைய கருத்து?
ம் இந்திய இராணுவம் செய்த பல பேர் பல பல கருத்துக்களை தெரிவிக்கணும்.
ம்
இதில் வந்து நாங்கள் தெரிவிக்கிறதுக்கு எங்களுக்கு எங்களோட வயசுக்கு அது தெரிவிக்க எனக்கு எங்களால் தெரியல. சில பேர் பிள்ளைய தவறான கருத்துக்களை சொல்லினோம். சில பேர் தற்போதைய நிலைமைக்கு இது ஒரு உதவியை நாங்கள் கருதி கொள்ளலாம். ஆனால் அதில் பின்புலத்தை வந்து தவறாக பெரிய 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 இதுகளெல்லாம் சொல்லினோம். அது எங்களுக்கு தெரியாத அந்த காலப்பகுதியில் நாங்கள் பிறக்கவும் இல்லை.
ஓரளவு வரலாறுகளை படிச்சிருப்போம்
ஆனால் படிச்சிருக்கிறபடிய புலி என்ற மாதிரி சொல்லினோம். அதில் நாங்கள் புலி என்று சொல்லிடலாம். அது என்னென்னு சொன்னால் இது எந்த எப்படியான துறையாக இருந்தாலும் தண்ணிக்கு விழுந்தால் நாங்கள் சிங்களவனோ தமிழனோ யாராக இருந்தாலும் தூக்கத்தான் பார்ப்போம்.
சொல்லலாம். ம்
அந்த ரீதியில் ஒரு உதவியை நாங்கள் எதிர்பார்க்கலாமே ஒழிய மற்றபடி வரலாறுகளை பார்க்கக்குள்ள புள்ளையாயும் இருக்கலாம், சரியான இதுகளை நாங்கள் கதைக்க இயலாது. அது ஒரு காலம் புள்ளையாக நடந்தாண்டு சொல்லி வரலாறுகள் அறிஞ்சிருக்கிறோம். இதை பற்றி நாங்கள் பூரணமான கருத்துக்கள் தெரிவிக்க தெரி தெரிவிக்கவும் இயலாது.
கருத்துக்கள் தெரிவிக்கவும் இயலாது என்ன. ஆஹ் நல்ல விஷயம் அண்ணா. ஏன்னாண்டா சில விடயங்கள் உறுதிப்படுத்தப்படாத தகவலும் தேவை. என்ன இந்த பாலம் சம்பந்தமான இது யார் கட்டினான்னு எங்களுக்கு அந்த விஷயம் தேவையில்லை தான். ஆனா இப்படி ஒரு விடயம் நடக்க அது சம்பந்தமான வரலாறுகளை நாங்க மீட்டெடுத்து பார்க்கறது நல்லதுதான்.
பார்க்கறது நல்ல விஷயம்தான்.
ம்
அதுக்காக எங்களோட கருத்து, என்னுடைய கருத்து, எங்களோட கருத்து என்ன, என்னுடைய கருத்து இதுதான்.
இதுதான். ஓகே, நன்றி அண்ணா, நன்றியா.
ம் நன்றி.
இன்றைய தினம் பாருங்க, இந்த இடங்கள்ல புதிய பாதை ஒன்று அமைச்சிருக்கிறாங்க போறதுக்கு. இப்ப வழமையாகவே மக்கள் வரும்போது இந்த உட்புற வாசலால தான் அந்த அங்கால் மறு பக்கத்துக்கு போகணும். ஆனா இப்ப இன்றைய தினம் இந்த இடங்கள்ல ஃபுல்லாவே ஒரு கயிறு கட்டி அடைச்சு உட்புறம் போகாதபடி இந்த இடங்கள்ல ஒரு புதிய பாதை ஒன்று அமைச்சிருக்குது. அப்ப நான் நினைக்கிறேன் வேலைகள் கொஞ்சம் வெகுவாக இடம்பெற போகுதுன்னு தான் நினைக்கிறேன். என்னமோ தெரியல. ஆனா இந்த இடங்கள்ல இன்னும் ஒரு சிரமமான விடயம் என்னண்டா, இதுல பயணம் செய்யறது ஆகலும் கஷ்டம். பாருங்க, இன்றைய இன்றைய தினம் அதிகாலை வேளைகளில் நிறைந்த மழை ஒன்று பெய்தது. அப்போ மழை பெய்தபடியே இந்த இடம் முழுக்கவே ஒரு சேத்து தன்மையா இருக்குது. உண்மையா ஒரு வயல் நிலம் தானே. பாருங்க எப்படி இருக்குண்டு. வேலைகள் முடிகிற மாதிரியும் என்னன்னு தெரியலை. கூடுதலாக இப்போ நான் ஒரு அண்ணாவோட கதை கேட்க சொன்னார், தம்பி அவ்வளவு சிரமமாக இருக்கு, அவங்க எப்போ முடிக்க போகிறாங்கன்ற ஒரு கோபத்தில் தான் கதைச்ச மாதிரி எனக்கு ஒரு உணர்வு கொண்டு இருந்தது. அவருடைய உணர்வு அப்படி தான் இருந்தது. இதில் போய் வர்றது அவ்வளோ கஷ்டம். இன்றைய தினம் அந்த ஐபீம் புதைக்கிற அந்த வேலைகள் தான் இடம்பெறுகின்றது என்று நினைக்கிறேன். சத்தங்கள் அதுதான் கேட்குது. இங்கே பாருங்க, அப்படியா இந்த இடங்கள்ல பொருட்கள் அடிக்கிறபடி அப்படியாவே இருக்குது. ஆனால் இன்னும் இந்திய இராணுவ வீரர்கள், மன்னிக்கவும், இந்திய இராணுவம் அவர்களுடைய வேலைகளை இன்னும் ஆரம்பிக்கவில்லை. பாருங்க, காணையிலாக்களை இன்றைய தினம் இந்த ஐபீம் போடுற வேலைகள் முழுவதும் கொஞ்சம் வேகமாக நடந்து கொண்டிருக்குது, பார்க்க தெரியுது பாருங்க. அதோட இந்த கனடா வாகனமும் நிறைய வேலைப்பாடுகள் செய்யணும். நான் நினைக்கிறேன் ஆ இந்த விடயங்களை ஒன்றொன்றா தூக்கி வைக்கணும். அந்த பழைய இது இருக்குது தானே, பழைய பாலத்தின் பகுதிகள் எல்லாமே தூக்கி கொண்டு வேறு இடத்துல வைக்கிறதுக்கான ஏற்பாடுகள் இடம்பெறுது. அதோட இந்த ஐபீம் கிட்டத்தட்ட இன்றைய தினம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கிட்டினம். இந்த மறுபுறமும் வந்துட்டு கிட்டத்தட்ட அந்த நீளத்தில் இருக்கு, இந்த அகலம் இஞ்சா சைட்ல இருக்கிட்டு நான் அந்த இடத்த உங்களை காட்டுறேன். மற்றது பாருங்க, இந்த பழைய பாலத்தின் பகுதிகள் எல்லாம் எடுத்து எடுத்து வைக்கணும். நான் நினைக்கிறேன் இது எல்லாமே கொண்டு போகிறதுக்கான ஏற்பாடுகள்லாம் செய்யணும். இஞ்சால பார்ப்போம் என்ன வேலைகள் தொடர்ந்து இடம்பெறுகின்ற விடயத்தை நாங்கள் தொடர்ந்து பார்ப்போம். அதிகாலையில் கொஞ்சம் மழை பெய்தது, இப்போ மழை இல்லை, நல்ல வெயில் இருக்குது. கிட்டத்தட்ட மொத்தமாக பதினொன்று வருஷம் அஞ்சு அடி மீட்டர் நீளத்துக்கு இந்த ஐபீம் இருக்கணுமாம், அதாவது நீளம்.
வேலைகள் எல்லாமே கொஞ்சம் வேகமாக இடம்பெற்று கொண்டிருக்குது பாருங்க. இன்றைய தினம் இந்த நீளங்கள் முன் நீளம் முழுவதுமே இந்த ஐபி முறுக்கிட்டாங்க. இப்போ மறுபக்கம் பாருங்க, மறுபுறம் தான் இந்த ஐபிஎம் இருக்கிறதுக்கான ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கணும். கூடுதலாக இந்த ஐபிஎம் முழுவதும் முறுக்கினால் அங்கே இந்த ஃபுல் இடங்களுமே கொங்கிரீட் போடப்படும். கொங்கிரீட் போட்ட பிறகு பாலத்தின் வேலைகள் கிட்டத்தட்ட முழுமை பெறும் நினைக்கிறேன். நாங்கள் கொங்கிரீட் போட்டு முடித்தாலே பாலம் முழுவதுமாக வைக்கிறதுக்கான ஏற்பாடுகள் செய்திருவாங்க. அது இந்திய இராணுவம் செய்த விடயமாக இருக்கும். நீங்கள் இந்த இடங்களில் பார்க்குற அந்த ஐபிஎம் இருக்கிறது, நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த நீளம் மட்டும் கிட்டத்தட்ட பதினொன்று தசம் அஞ்சு மீட்டருக்கு அந்த நீளம் போடுறாங்க. அந்த நீளத்தோட பாருங்க, இந்த இடத்துல இப்போ ஒரு இந்த மறுபக்கத்தில் ஐபிஎம் இருக்கணும் தானே, இந்த இடங்கள்ல ஃபுல்லாக இஞ்சாலேயும் ஒரு குறிப்பிட்ட ஐபிஎம் வரப்போகுது. ஏன்னாண்டா கொஞ்சம் இஞ்சால வார மழை கூட அந்த மண்ணை அரிக்காம அந்த கட்டடத்தை பாதுகாப்பதற்காக இப்போ கால நேரம் தொடர்ந்து வேலைகள் ஆரம்பிக்கணும். அதோட கூடுதலாக மறுபக்கம் எல்லாமே அந்த அளவுகள் பார்த்து நேராக சரி சமனாகத்தான் அந்த வேலைகள் ஒரு அவ்வளவு நுணுக்கமாக இடம்பெறுது. சும்மா அந்த ஐபிஎம் இருக்கணும் என்று இல்லாம அவ்வளவு நுணுக்கமான வேலைப்பாடுகள் தான் இந்த இடம்பெற்று கொண்டிருக்குது. என்ன சொன்னீங்க
இல்லை, இப்படியே காலத்தை இழுத்தடிக்கிற மாதிரி இல்லை, கொஞ்சம் ஒரு ஆள் விட்ட தவறு.
நீங்க? என்ன ஒரு ஆள் விட்ட தவறு என்ன உடைஞ்சது இயற்கையால தானே?
இயற்கைன்றதுக்கு அப்பால அதை சரியா சீர் செய்திருந்தா இதில் பிரச்சனை வந்திருக்காதானே எங்களுக்கு.
ஏ முதல்ல ஏதாவது பிரச்சனை இல்லையா இருந்தது?
ஆரம்பத்தில் கடந்த கால இதுகள் இருக்கைகளை ரெண்டு தண்டை வாழத்தை போட்டு ஏதோ நாங்கள் அதை நகர்த்தி கொண்டு போகக்கூடிய மாதிரி இருந்தால் தானே.
இருந்தது என்ன?
இருபது இருபத்தஞ்சி வருஷமாக இருந்து நாங்கள் தானே இந்த பாலத்தால் போய் தானே வந்துடான். இப்போ இன்றைக்கு இவ்வளோ தொழில்நுட்பங்கள் இருந்து சரியான முறையில் அதை அதிகாரிகள் ஒரு தவறு தான் இன்றைக்கு இந்த தூரம் மக்கள் பாதிக்கப்படுது.
ம் எவ்வளோ நிறைய சிரமம் என்ன?
பெரிய சிரமம். சிரமத்தை அதிகாரிகள்ன்றது மக்களுக்காக சேவை செய்கிற அதிகாரிகளை தான் சொல்கிறேன்.
அப்படிதான் என்ன?
ஆமாம்,
பாருங்க எப்படி இருந்துச்சு காலெல்லாம் பாருங்க எப்படி. இல்லை, நான் இப்போ ஒரு விஷயம் எங்களுக்கு தெரியாதான், இந்த பாலத்துல நிறைய குழப்பங்கள் இருக்கு. யார் கட்டினது, எப்போ அமைச்சதுன்னு எல்லாருக்குமே பெரிய ஒரு குழப்பம் இருக்கு.
இருக்கு இருக்கு இருக்கு.
அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
இல்லை, குழப்பம் பண்ணுறது அது ஒட்டுமொத்தமான பிரச்சனை.
ம்
ஆனால் செயல்பாடுன்றது ஒரு பிரச்சனை.
ஒரு பிரச்சனை. பாருங்க, பள்ளிக்கூடம் போகிற மாணவர்கள் கூட, டியூஷன் போகிற மாணவர்கள், படிக்கிறவர் கூட அவ்வளோ சிரமப்படினோம். என்னென்னு விளங்கலை. இப்போ இதை எப்போ கட்டப்பட்டன்னு நீங்கள் சொல்கிறீங்க?
இப்போ இந்த அதாவது இப்போ ஒரு நாலு அஞ்சு நாலு வருஷம் மூணு நாலு வருஷத்துக்குள்ளதான் அது கட்டப்பட்ட கட்டப்பட்டதா.
இல்லையா, இது ரெண்டாயிரத்தி நாலுன்னு சொல்லினோம். நாலு இந்த பாதையில் திருத்தி அமைக்க.
அதான் இப்போ மூணு நாலு வருஷத்துக்குள்ளதான் இந்த நடவடிக்கை நடந்து கொண்டிருந்த இட முதல் இருந்த காலப்பகுதியில் இருந்த அரசாங்கங்கள தவறுகள் இனி இப்போ வந்த அரசாங்கம் நாங்கள் அதை செய்வோம் என்ற ஒரு முயற்சி எடுத்திருக்கு. அது நல்ல விஷயமா நாங்கள் அதை ஏற்றுக்கொள்கிறோம். அதை வேகமாக சரியான முறையில் மக்களுக்கு சரியான ஒரு பாதையை சரியான சீராக அமைச்சு கொடுக்க வேண்டியது அந்த அரசாங்கத்தின் கடமை. சரியாக செயல்படுவேணுன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு.
மற்றது என்னோட விட ஒருக்கா ஒருக்கா என்னய்யா, இந்த இந்திய இராணுவம் செய்கிற இந்த பால அமைப்பை பற்றி உங்களுடைய கருத்து?
இந்திய இராணுவம் இப்போ எங்களுக்கு வந்து என்னென்றால் எதிரி என்றதை எதிரி என்று நாங்கள் எதை பார்க்குறோமோ அது எங்களுக்கு எப்பவும் எதிரி தான்.
ம்
நாங்கள் எதிரியையும் அரவணைச்சு கொண்டு நாங்கள் எங்களுடைய மக்கள் தேவையை பூர்த்தி செய்ய வேண்டிய தேவையும் கடமைப்பாடும் எங்கள் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கு.
இந்த இடங்கள்ல இந்திய இராணுவ உயர் அதிகாரி பாருங்க, அந்த இடங்கள்ல போய் அவர்களுக்கான அந்த திட்டமிடல்களை செய்து கொடுக்குற காட்சிகளையும் எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இந்திய இராணுவ உயர் அதிகாரிகள் முற்று முழுதாக இன்றைய தினம் இந்திய இராணுவர்களுடைய வேலைகள் எல்லாமே நிறுத்தப்பட்டிருக்கு. அவர்கள் இந்த இடங்கள்ல இதில் அவதானிக்கிறாங்களோ ஒழிய எந்த வேலைகளுமே இன்றைய தினம் செய்யறதில்ல. பாருங்க,
என்ன கேட்க போறீங்க?
இப்போ இந்த பாலம் அமைக்கிறத பற்றி உங்களுடைய கருத்து? இந்திய இராணுவம்
பெரிய ஆமத்தி சமைச்சு தர வேணும்.
ம்
கஷ்டம் கஷ்டம். இந்த இருபத்தையாயிரம் போட்டவங்க இப்போ எடுக்க வந்தாங்க. இருபத்தையாயிரத்துக்கு தூரம் நடக்கிறோம்.
இருபத்தி ஏழாம் என்ன என்னதுக்காக தந்தவங்க?
அது வீடு வெள்ளாளி வீடு கழுவுறது.
வெள்ளளி வெள்ளளி வீட்டுக்கு தண்ணி உள்ளட்டவே இல்லை.
உங்களோட இடமெல்லாம் சரியான அழிவா?
அடுப்பில் தான் மயன் வரும் சமைக்க.
அடுப்பில்லை என்னண்ணா?
வேறு என்ன கேட்க போறீங்க?
வேற என்ன இப்போ இந்த வெள்ள அழிவால எவ்வளோ சிரமப்பட்ட நீங்க?
வெள்ள கஷ்டம் கடுஞ்சிரமம் எல்லாம் கட்டில வாங்கல கதிரையில பாம்புக்கு இருந்து பாம்பு ஊசி ஒன்று இல்லாமல் கிடக்கு வழியா. அந்த சந்தி வீடு தானே.
ஆ ஆ ஆ இதில் இருக்கிற வீடு என்ன உள்ள இடமா?
இந்த முறை முழுடாம வெள்ளம். இந்த இங்கே இல்லை எங்கட க கண்டாவில் முழு ஒட்டுடன் தப்பாமல் வெள்ளம்.
வெள்ளம் என்ன இப்போ
சரியான கஷ்டம் ஐயா. இந்த பருவ இந்த வயசுக்கு இந்த நடந்து
அதானண்ணா. இதில்
இந்த பிள்ளை என்னோட வந்த வரைக்கும் இப்போ எல்லாம் கொண்டு வரோம், எல்லாரும் கொண்டும் இல்லை.
இது அரசாங்கத்துக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த பாலம் இப்போ உங்களோட சிரமத்தை பற்றி?
ஓ சிரமம் கடுஞ்சிரமம் கதியாக செய்து தரணும். கதியில் விரைவில் முடிச்சு தரணும். அது பெரிய புண்ணியம் கொடுக்குறதால.
என்ன
இப்போ நான் எல்லாம் ஒரு ஆளையா எனக்கு பிரச்சனை இல்லை.
ம்
குடும்பம் பெருத்தாக்கள் படிப்புக்காரர் உத்தியோகத்தர் இவ்வளோ கஷ்டப்படுறது. நான் தனியாள், எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை. சாமான் வேணா வீட்டுக்கு சமைச்சு சாப்பிட்ருப்பேன்.
அதானே
பிள்ளைகள் சின்ன ஆஸ்பத்திரி சா கிளினிக்கு உத்தியோகத்தரவு எல்லாம் கடுங்கு எல்லாம் கஷ்டப்படுதுண்ணா.
அதானேண்ணா.
ஆ
இந்த இடங்கள்ல அந்த பாருங்க போகிறதுக்கான வேலைகள் செய்து நிற்கணும் இந்திய இராணுவம். ஏன் இது என்னத்துக்கு ஐயா வைக்கணும்?
சும்மா பார்க்குறாங்க தண்ணி எவ்வளோ தாழ்ப்பா இருக்குன்னு பார்க்குறாங்க.
ஆ தண்ணி தாழ்வம் பார்க்கறதுக்கா?
ம்
ஏய் இப்போ ஏன் பத்துறது என்ன மாதிரி குறையுதான்னு பார்க்கறதுக்கு?
அப்படித்தான் பாரு.
இந்த இடங்கள தண்ணின்ற அளவு பார்க்கணும், அவ்வளோ நிற்குதுண்டு. எப்போ முடியுமா என்ன வேலை?
விலை சனி ஞாயிறு அப்படி வெள்ளிக்கிழமை பிறகு வெள்ளிக்கிழமை
வெள்ளியாகும் நண்டு செவ்வாய்க்கிழமை. அப்போ பாலம் போட தொடங்குறதே
இப்போ ரெண்டு கிழமை
இல்லை இல்லை நீ நீங்கள் சொல்றது இப்போ பாலம் கொழுவ தொடங்குறதே நாளாகும் என்ன?
அந்த இது முடியுது.
இது இப்போ இதில் என்னென்ன வேலை என்ன கிடக்கு?
இந்த இதுவும் இருக்குது, இந்த இதுவும் தாக்குறாங்க, தாட்ட முடியாது. அதே மாதிரி அங்காளையும் போட இருக்கு.
அங்கால பீம் போட்டு இப்போ வந்து கொங்கிரீட் போடணும். கொங்கிரீட் போட்டுட்டு பாலத்தை கொழுவி வைக்கிறதா, அவ்வளோதான் என்ன?
அப்போ இவங்களோட வேலை இப்போ தற்பொழுது இடைநிறுத்தி கிடக்கு.
ஓ, அந்த அவையல் அந்த அந்த பீம் இறுக்கி முடிஞ்சால் தான் வேலை. அதுக்கப்புறம் ஏபிசி போட்டு கண்டக்கரையெல்லாம் போட்டு வேலை.
ம் அது வரைக்கும் இந்த வேலை முழுக்க ஸ்டாப் பண்ண பாருங்க. இந்திய இராணுவர்களுடைய வேலை முற்று முழுவதாக இடைநிறுத்தப்பட்டிருக்கிற ஒரு குறுகிய காலத்துக்கு. என்னென்னா அந்த பீம் போட்டு அந்த வேலைகள் முடிவு வரும் வரைக்கும் அவருடைய வேலை இல்லாதபடியாக இடைநிறுத்திக்கணும். தொடர்ந்து அங்கே இடங்கள்லையும் இந்த பீம் போடுற வேலைகள் இடம்பெற்று கொண்டிருக்குது. ஐயா, இந்த அந்த மற்றது கிட்ட உள்ள எத்தனை அடி உள்ள தாக்குறீங்க? எத்தனை சென்டிமீட்டர் போகுது உள்ள
அது தெரியாது.
தெரியல. என்ன கிட்டத்தட்ட அப்போ நீளம் கிட்டத்தட்ட பதினொன்று சமம் அஞ்சு மீட்டர் அப்படியா?
ஓ, அப்படி அப்படிதான்.
அப்படிதான். இந்த இந்த பாலத்தின நீளம் தானே என்ன?
ஓ,
மற்றது இந்த பாலத்தின் ஃபுல் நீளம் கிட்டத்தட்ட இந்த புதிய பாலத்தின் நீளம் என்ன எவ்வளோ
அது என்ன தெரியாது. இதில் இருந்ததை விட ஒரு அரை மடங்கு கூட வரும்.
கூட வேற என்ன?
ஏன்னா இப்போ மங்கல்ல போட்டிருக்காங்க.
இல்லை, மக்கள் என்னண்டா நிறைய விஷயங்கள் கதைக்கிறாங்களே, என்ன இந்த பாலம் முடி எவ்வளவு நேரம் ஆகுது, அதுக்கான முக்கிய காரணம் என்ன, ஏன் இவ்வளவு லேட் ஆகுறதுக்கான காரணம் இந்த பீம் போடுறது.
மீன் போட்டு.
அதை மக்களை விளங்கப்படுத்தணும் என்ன அந்த விஷயம் அவங்களை தெ தெளிவில்லாம என்ன செய்யறது?
ம்
அவங்கள அந்த சிரமத்தின மத்தியில ஒன்றும் செய்யலாது. இந்த இடத்துல போய் வர அவ்வளோ கஷ்டம் இல்லை.
ம்
இந்த அளவு பார்க்கறதுல என்ன பிரியோசனம்? இந்த தண்ணி அளவு பார்க்கறதுல
இது தண்ணி கூடுதா குறையுதா இந்த இதில் முதல்ல அளந்து பார்த்தோம். தாழ்பத்துக்கு அரிச்சு போயிருக்கேன் அதை பார்க்குறாங்க.
ஆ ஆ அந்த ஒரு காரணத்துக்கு என்ன?
ம் வாய்க்கால் தானே.
ஆ பாவம் அவங்களும் வேலை வேலை இந்த வேலை முடிஞ்ச கையோட போறதில்ல.
வேறு வேறு வேலை இருக்குது. வேலைக்கு வேறு வேறு srilanka வில் வேலை இருக்குது.
இங்கே சில இதுக்கு என்ன பெரிய திட்டம் இருக்கு இஞ்சால. சரி ஐயா, சரி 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 சரி, கவனமா போயிட்டு வாங்க. எங்க இருந்து வாரீங்க?
நான் அந்த புளி மனுஷன் ஏஜி இருக்கா கண்டவளம் எங்கே?
ஆ பக்கத்துல இருக்க ஏஜிஓ சுத்தி போக வேண்டிய நிலை வேற.
ஓ, அது அந்த ரோடு முதவா இப்போ சோறு அடிச்சு சும்மா பழைய அடிச்ச மாதிரி கிட அந்த அந்த மெட்ரோ ரோடு.
அது ஆ ஆ ஆ ஆமா கவனம்.
ஓ, நாங்கள் வரணியிலிருந்து இவ்வளோ தூரம் நடக்கிறோம் பாருங்க.
பக்கத்துல இருக்க இடத்துக்கு என்ன செய்யறது? திருத்தும் பாருங்க, கொஞ்ச காலம் தானா?
இந்த தேசம் இல்லை.
இல்ல கிட்டத்தட்ட இன்னொரு மூணு மாசம் இல்ல
மூன்று மாதம் இதுக்கு இதுக்கு பாதியை போடலாமே, மண்ணை போட்டு இப்போ மோட்டர் சைக்கிள் போகணும்.
இல்ல இல்ல இன்னொரு கொஞ்ச நாளை வரைக்கும் பொறுமை. என்ன இதுக்குள்ள மண்ணை போற போடல, அது அடிக்கு அடிச்சு கொண்டு போயிடுமே.
மோட்டர் ஆ அந்த பையை கட்டி போட்டுட்டு படி பையை கட்டி போட்டுட்டு அதுக்கு மேலே மண்ணை போட்டு விட்டால் மோட்டர் சைக்கிள் இருந்தாலும் போகும்.
தண்ணி ஓட்டம் கூட வரல. ம்
இது இவ்வளோ தேசம் இந்த பதினஞ்சு ரூபா கிலோமீட்டர் இல்லை. நான் நாங்கள் மோட்டர் சைக்கிளை சுற்றி வாரோம் இந்த கமத்துக்கு பக்கத்தில் நடக்கிறோம்.
இந்த ஒரு பக்கத்து இடத்துக்கு என்ன கொஞ்ச நாள் தான், கொஞ்ச நாள் பொறுமையா இருங்க.
இப்போ
கவனா போயிட்டு வாங்க.
ஓ வருவோம், திரும்பி பார்த்து கொண்டு போவோம்.
அதனுடைய ரெட் புரப்பலர் சாப்பிட்டு சுத்தும் பாருங்க.
இப்போ முடிவு தெரியா இருக்கா பார்த்துட்டு வருவோம்.
ஆ, அதுக்கு இவ்வளோ லென்த் ஒரு இது கம்பி.
இந்த இடங்கள்ல பாருங்க எவ்வளவு அதிர்வு அதிர்வு பாருங்க. அந்த வேலை முடிக்க இடங்கள்ல வேலை செய்யறான்றது அவ்வளவு பாதுகாப்பு இல்லாத இருக்கு வேலை. இந்த மறுபுறமும் அந்த ஐபிஎம் எல்லாம் இறக்கிட்டாங்க. நான் நினைக்கிறேன் அங்கால புறம் தான் இருக்கணும்.
ஒரு மூணு மாதம் ரெண்டு மாதம் சொல்லும் போது ஒரு மாதம்
சொல்ல தெரியலையா? நான் நினைக்கிறேன் இப்ப கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு மேலே செய்யணும்.
செஞ்சு தருவாங்க அவங்க.
இல்ல வேலை செய்யணும், இன்னும் ஒரு கிழமை ரெண்டு கிழமை ஆகலாம். உங்களோட கணக்குப்படி பார்க்க எப்படி தோணுது?
அது நீ செஞ்சால் நீட்டான வேலை தான் செய்வாங்க அவங்க.
ஆ சொல்ல தெரியல நண்டு.
என்ன என்ன செய்வாங்க, நீட்டாக செய்வாங்க பாருங்க.
அப்படியா?
ஓ, அந்த மாதிரி தான் வேலை நடக்குங்க.
நீங்க ஆட்ட வேலையை சொல்றீங்க, இலங்கை ராணுவமா இந்திய ராணுவத்தின் வேலையை சொல்றீங்களா?
என்னை பார்க்க போனால் இந்த தான் நீட்டான வேலை. என்ன பார்த்தீங்களா எப்படி வந்திருக்கு கப்பல் இருந்து எப்படி அவங்க தான் செய்வாங்க.
உண்மையாவா?
இங்கே எல்லாம் இங்கே அதான் செஞ்சாயா அதை செஞ்சு அந்த கட்டக்கெல்லாம் கட்டணம் சுற்றி கட்டியிருந்தா கரைச்சிருக்காது. பார்த்தீங்களா? இந்தியன் இராணுவம் இராணுவம்னா India India தான். பார்த்தீங்களா? என்னங்க நான் இந்த
அவங்க அவங்க இலங்கை ராணுவத்தை பற்றி ஒன்றும் சொல்லல.
இலங்கை இராணுவம் நான் சொல்லலை, இலங்கை இராணுவம் சொன்னாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் இலங்கை இராணுவத்தை சொல்லலை, அவங்க இலங்கை இராணுவம் சரி, ஆனால் அவங்க பிரச்சனை இல்லை. ஆனால் அதை செஞ்ச அவங்களையும் குறை சொல்லக்கூடாதுங்க, மன்னிக்கணும். ஏன் அதெல்லாம் கட்டி அதை பூசி இந்த கரைக்கெல்லாம் கட்டினா இடிச்சிருக்காங்க. இடிச்சிருக்கா இடிச்சிக்கா இடிச்சிக்கா. இப்போ பாருங்க என்ன செய்வாங்க. இதே மாதிரி இடித்து இந்த கரைக்கெல்லாம் சுற்றி கட்டினா ஏன் கரைச்சி கரை வாங்க
ஆமா கொஞ்சம் இடம் விடுங்க போட்டும். ஆமா
அந்த என்ன அந்த இது இடிச்சிருக்கா ஐயா.
ஆ
இது அந்த இடத்துல கட்டினாங்க, கட்டினா அவங்களும் குறை சொல்லக்கூடாது. ஏதோ கடவுள் பிரச்சனை, அது அது ஒரு பிரச்சனை.
சரியா, நீங்கள் கவனமாக போயிட்டு வாங்க. இது சொல்லுங்க.
தண்ணி தண்ணி வந்து தண்ணி தண்ணி வந்துங்க அங்கே வச்சுக்கிங்க, இங்கே அந்த அந்த கட்டுக்கு அதான் சிக்கலாக போச்சு. சரி போயிட்டா அதோட மொழி அதோட அங்கே கட்டிட்டாங்க, அதாவது அதெல்லாம் கட்டி மொழிகள்லாம் போயிட்டாங்க.
சரி. ம்.